அன்புள்ள diso நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரும்பி பார்க்கிற நிகழ்ச்சியில நாம பார்க்கக்கூடிய படம் அன்னக்கிளி. இந்த படத்தில் அறிமுகமான ஒரு கலைஞனால் இந்த தமிழ் திரையுலகம் திருப்பி போடப்பட்டது. அதையும் இந்த படத்தை பற்றியும் நாம் இப்போ பார்க்கலாம். இந்த படத்தோட கதை சுருக்கம். சேலையூர்னு ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏழை பெண், அந்த ஊர்ல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பிரசவம் பார்க்கறது, மற்றவங்க கொடுக்குற சின்ன சின்ன வேலைகளை செய்யறது, அதன் மூலியமா வர வருமானத்துல தன் அக்கா குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு அவ வாழ்ந்துகிட்டு இருக்கா. அந்த ஊருக்கு பள்ளிக்கூடத்துக்காக ஒரு வெளியூர்ல இருந்து ஒரு வாத்தியார் வர்றாரு. அவர் தான் sivakumar. அவர் வந்து இந்த ஏழை பெண் அன்னம், அவர் தான் sujatha, அவரு அவங்கள காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. சுஜாதாவும் சிவகுமாரை காதலிக்கிறாங்க. ஆனா sujatha வந்து அவருடைய அந்தஸ்து, ஜாதி இதனால வெளியே சொல்லாம மனசுக்குள்ளேயே அவங்க காதலை வச்சிருக்காங்க. sivakumar அதே மாதிரி தன்னுடைய குடும்ப சூழ்நிலை, தன் ஜாதி மதம் இதுக்காக அவரும் தன் காதலை வெளியே சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு ரெண்டு பேரும் மன போராட்டத்துல இருக்காங்க. இதுக்கிடையில தன் குடும்ப சூழ்நிலையால sivakumar அந்த ஊரினுடைய ஒரு பண்ணையார் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இந்த அன்னம் வந்து அந்த ஊர்ல ஒரு சினிமா தியேட்டர் நடத்துற அந்த ஓனரால பழிச்சொல்லுக்கு ஆளாகிறாங்க. இப்போ வாத்தியார் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால இந்த அன்னத்துடைய நிலைமை என்ன, சுகமா சோகமா, அந்த தியேட்டர் வச்சிருக்கிற ஓனர் சொன்ன பழிய அவங்க துடைக்கிறாங்களா? இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படம் 1976வது வருடம் வெளியான கருப்பு வெள்ளை படம்.
சார், இந்த படத்துல யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் சார். கதாநாயகன் sivakumar, கதாநாயகி sujatha, அப்புறம் வந்து துணை நடிகர்கள் thenga srinivasan, ஒரு டூரிங் டாக்ஸ் ஓனர், அவர் ஒரு மைனர் மாப்பிள்ளை மாதிரி சுத்திட்டு இருப்பாரு. அவருக்கு துணையா ஒரு எடுபடி மாதிரி இருக்கிற ஒரு vennira aadai moorthy. அப்புறம் வந்து sujatha அவனுடைய அத்தான் அக்கா மாப்பிள்ளையா வந்து செந்தாமரை நடிச்சிருப்பாரு. முக்கியமான ஒரு கதாபாத்திரங்கள் ஸ்ரீகாந்த், அவர் தான் வந்து முறை மாப்பிள்ளை, sujatha அவனுடைய முறை மாப்பிள்ளை. அவரை பத்தி சொல்லணும்னா அவர் வந்து முதல்ல வில்லன் மாதிரி காமிப்பாங்க. ஆனா அவர் வந்து ஒரு கேரக்டர், அருமையான கேரக்டர்.
ஒரு அற்புதமான மனிதர்.
எப்படின்னா அற்புதமான ஒரு மனிதர். எஸ்பி சுப்பையா, அந்த ஊர் பண்ணையாரு. பண்ணையாருன்னா அவர் தான். அவர் என்ன சொல்றது, எளிமை, அதுல ஒரு நேர்மையான ஒரு பண்ணையாரு. இரண்டாம் கதாநாயகி fatafat jayalakshmi, அவங்க வந்து ஒரு பட்டணத்துல படித்து திரும்பி வந்து இந்த கிராமத்துல பண்ணையார் மகள். இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் புத்தகங்கள் பரிமாறுற வந்து ஒரு படித்த பெண். அந்த படித்த பெண்ணுடைய லட்சணம், அவங்களுடைய பேச்சு எல்லாமே வந்து ஒரு பட்டதாரி பெண் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருப்பாங்க. ரொம்ப அருமையா பயன்படுத்தியிருப்பாங்க இந்த படாபட் ஜெயலட்சுமியை. ரொம்ப குறைவான காட்சிகளை தான் வந்திருப்பாங்க, ஆனா அதை நிறைவா அந்த படத்துக்கு வந்து பங்களிச்சிருப்பாங்க. இந்த படத்தினுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள் யார் யாருன்னு பார்க்கும்போது கதை ஆர் செல்வராஜ், அவர் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு திரைப்பட கதாசிரியர். அது இந்த கதைக்கு திரைக்கதை வசனம் எழுதினவர் பஞ்சு அருணாச்சலம். ஒளிப்பதிவு A Somasundaram, art direction Balan, editing Kandasamy. இசையமைப்பாளர் நாம் இப்பொழுது இசைஞானி என்று போற்றி கொண்டாடப்படுகின்ற ilaiyaraja அவர்கள் இந்த படத்தில் அறிமுக நாயகனாக அறிமுகமாகி, ஆரம்பத்தில் நாம் சொன்னது போல தமிழ் திரையுலகத்தின் அனைத்து அம்சங்களையும் தொட்டு அனைவருடைய உள்ளத்தையும் கவர்ந்தவர். இயக்கம் தேவராஜ் மோகன் அவர்கள்.
சார், நீங்க சொன்ன மாதிரி இசை ஞானியால இந்த திரையுலகம் திருப்பி போடப்பட்டிருந்தது உண்மை. ஆனா அந்த இசை ஞானி உள்ள வரும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்றத ஒரு சில வரியில நாம சொல்வோம். அவர் வந்து இந்த படத்துக்கு இசையமைக்கணும்னு போய் பஞ்சு அருணாசலத்தை கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. அப்போ அவரு நீ என்ன பண்ணியிருக்க காட்டுன்னு ஒரு ஒரு அவருடைய எழுதின பாடல், இசையமைச்சு மெட்டமைச்ச பாடல்கள் எல்லாம் கொடுத்திருக்காரு. அந்த பாடல்கள்லாம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து அன்னக்கிளியே உன்னை தேடுகிறேன்ற அந்த பாட்டு, அந்த பாட்டு இம்ப்ரெஸ் ஆகி அந்த பாட்டுக்காக உருவானதுதான் இந்த கதை.
அந்த கதை
இந்த கதை ஆக்சுவலா செல்வராஜ் வந்து மருத்துவச்சின்ற பேர்ல தான் எழுதினாரு.
மருத்துவச்சி
அதுதான் பின்னாடி அதை அன்னக்கிளியா பேரை மாத்தினாங்க. முதல்ல வந்து இந்த படத்துக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. அதாவது அந்த குழுக்களுக்குள்ளேயே நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. அதையெல்லாம் மீறி உருவாக்கப்பட்ட படம் இது. அதுல உருவான அந்த ilaiyaraja இன்னைக்கு உலகம் போற்றப்படும் ஒரு இசைஞானின்னு பேர் வாங்கினாரு.
சரி, இந்த நீங்க சொல்றதுல ஒரு இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து ilaiyaraja அவர்கள் சந்திச்சார். அன்னக்கிளி உன்னை தேடுது அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணும்போது அன்னைக்கு வந்து பவர் கட் ஆயிடுச்சான். பவர் கட் ஆன உடனே பஞ்சு அருணாசலம் தான் அந்த படத்தின் தயாரிப்பாளர். அவங்க பிரதர்ஸ் எல்லாம் கூட நின்று சொன்னாங்களாம், புதுசா வர்றவங்களெல்லாம் வந்து நீ அப்பயே நான் சொன்னேன் இவங்களெல்லாம் போட வேண்டாம், பாரு கரண்ட் கட் ஆயிடுச்சு, ஒரு கெட்ட சகுனமா இருக்கு அப்படின்னாங்க. அப்போ வந்து இயக்குனர் பி மாதவன் வந்து அந்த பக்கம் உள்ள வர்றாரு. அவர் மாங்காடு கோயிலுக்கு போயிட்டு உள்ள வர்றாராம். கவலைப்படாதீங்கப்பா, எல்லாமே நல்லபடியா அமையும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்லி அவங்கள தேற்றி சொல்லிட்டு இருக்கும்போது பவர் வந்துருச்சான். பவர் வந்தவொடனே அந்த பாட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒவ்வொரு காட்சிக்கு பின்னாடி அந்த காட்சியை உணர வைக்கிறதுக்கு நுட்பமான ஒரு இசையை வந்து பின்னணியில கொடுத்து பார்க்குறவங்கள வந்து அந்த கதையோட ஒன்றை செய்யறதுக்கு இசைஞானி இளையராஜனுடைய பேக்ரவுண்ட் மியூசிக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சிருக்கு. பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக், இசை மட்டும் இல்லை, பேக்ரவுண்ட் மியூசிக்கே அவர் வந்து ஒரு எடுத்துக்காட்டா ஒரு சிறப்பான ஒரு நபரா அவர் உருவாகினதுக்கு இந்த அன்னக்கிளி படம் ஒரு அடித்தளம். ம் ம்
அதான் நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த பஞ்சு அருணாசலம் அவங்க பிரதர்ஸ் எல்லாம் ரீ ரெக்கார்டிங் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம்
அப்போ அவர் பஞ்சு அருணாசலம், நான் சினிமாவில் இவ்வளவு அனுபவம் உள்ளவன், நான் ஃபிக்ஸ் பண்ண ஒரு இசையமைப்பாளர் நீங்க குறை சொல்றீங்க, சரி பார்க்கலாம், ஆனா அவரே இருக்கட்டும்னு சொல்லிட்டு ilaiyaraja கிட்ட இதை சொன்னாராம். அப்போ ilaiyaraja அந்த படத்தை போட்டு ஒவ்வொரு ஷார்ட் பை ஷார்ட் நோட் எழுதினாராம். அதை கொண்டு போய் பஞ்சு அருணாசலத்துல வச்சாராம். அதை பார்த்து நீ தான் இதுக்கு மியூசிக் டைரக்டர் அப்படின்னாராம். அதை பார்க்கும்போது அந்த சீனை பார்த்தாலும் அந்த கதை புரியும், அந்த அவர் போட்டிருக்க அந்த சாங்குடைய வரியை போட்டாலும் அந்த படத்துடைய மொத்த கதையும் தெரியுமா. அந்த மாதிரி ஒரு அவர் மனசை தொடர மாதிரி இருந்ததுனால அவர் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாராம் பஞ்சு அருணாசலம். அதாவது இளையராஜாவுக்கு அன்னைக்கு வாழ்க்கையை ஆரம்பிச்சு வச்சவர் பஞ்சு அருணாசலம்.
வசந்தத்தின் வாசலை திறந்து வைத்தவர் பஞ்சு அருணாசலம்.
ஆமா,
சார், இந்த படத்துல இருக்க இடம்பெற்ற 5 பாடல்களுமே நம்ம எப்பயுமே சொல்ற ஒரு விஷயம், ஆனா இதுக்கு வந்து மிக பொருத்தமான ஒரு வார்த்தை, முத்து முத்தான ஒரு பாட்டு. அன்னக்கிளி உன்ன தேடுதை வந்து எஸ் ஜானகி அவர்களும் பாடியிருப்பாங்க, டி எம் சவுந்தரராஜன் ஆண் குரல்லையும் பாடியிருப்பாங்க. 3 பாட்டு, அன்னக்கிளி உன்ன தேடுது, மச்சான பாத்தீங்களா, அப்புறம் சுத்த சம்பா பச்சரிசி பச்சை நெல்லு குத்ததான் வேண்டும், அந்த பாட்டு எல்லாமே வந்து ஜானகி அவர்கள் பாடின பாட்டு தான். இப்போ நம்ம சொன்ன மாதிரி நான் சின்ன வயசுல வந்து ஒரு கல்யாண வீடு அப்படின்னு சொன்னா இந்த பாட்டு கேட்கும். சுத்த சம்பா பச்சை நெல்லு குத்ததான் வேணும், முத்து முத்தா பச்சரிசி அல்லதான் வேணும், முல்லை வெள்ளி அன்னம் போல பொங்கத்தான் வேண்டும், நம்ம வீட்டு கல்யாணம். கல்யாணம் அப்படின்னு சொன்னா இந்த பாட்டு சுத்த சம்பானா என்ன, பச்சை அரிசினா என்ன, நெல்லு குத்தணும். அப்ப நெல்லு அடி ராக்காயி மூக்காயி எல்லாருமே ஓடிவாங்க நெல்லு குத்தணும். அப்ப அந்த கிராமத்துல நெல்லு குத்துறதுக்கு எல்லாரையும் ஒன்னா சேர்ந்து ஒரு குழுவா ஒரு கல்யாண வீட்டை வந்து நடத்துவாங்க. அந்த விஷயத்த வந்து இதை ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருப்பாரு.
ilaiyaraja வோட உண்மையான பேர் வந்து ராசையா. அந்த பேரை வந்து பஞ்சு அருணாச்சலம் வந்து ilaiyaraja ன்னு மாத்தினாங்க. ஏன் மாத்தினாங்கன்னா, இவருக்கு முன்னாடியே வந்து ஏஎம் ராஜான்னு ஒரு இசையமைப்பாளர் இருந்தாரு. அதனால அந்த பேரு இந்த பேரும் கன்ஃபியூஸ் ஆகுன்றதுனால இவர் ilaiyaraja ன்னு மாத்தினாங்க. இதுதான் அவருடைய பெயர் மாற்றத்துக்கான காரணம்.
ஆனா இப்போ வந்து அவரை வந்து இசைஞானி ilaiyaraja ன்னு சொல்றாரு.
இசைஞானி ilaiyaraja. பண்ணையார் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவரு சென்னைக்கு போவார். sujatha வந்து ஒரு மரத்துல வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ பின்னாடி ரெண்டு வரி போடுவாங்க, கல்யாணம் பேசி கண்டாங்கி சேலை தந்தாதான் என்ன வேண்டான்னா சொல்வேன்.
ம். ம்.
அதாவது தனக்கு கல்யாணம் ஆகல, ஆனா அவ என்ன நினைச்சிருந்தா, என்ன கூட கல்யாணம் பேசி அந்த கண்டாங்கி சேலையை கொடுத்திருந்தா நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன், ஆனா எனக்கு கிடைக்கல, இவரு எனக்கு என் குடும்ப சூழ்நிலை அந்த அம்பலவாணர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாகி போச்சுன்னு சொல்லும் போது இவ ஒரு ஒரு ஆத்தோரமா உட்காந்துருப்பா.
ம்.
அப்ப தண்ணி போயிட்டு இருக்கும். அப்போ ஒரு 3 காகித கப்பல் செஞ்சு விடுவா.
ம்.
அந்த 3 காகித கப்பல் பாத்தீங்கன்னா 2 அப்படியே ஒன்னா போய் அந்த கேப்பை பாஸ் பண்ணி போயிடும்.
ம். ம்.
ஒண்ணு மட்டும் அந்த இதுல மாட்டிக்கும். அது வந்து தான் வாழ்க்கை இப்படிதான், 3 ஓடம் ஓடிச்சு, அதுல 2 வந்து ஒன்னாவே போயிடுச்சு, ஆனா ஒண்ணு மட்டும் தனியா சிறைப்பட்டுடுச்சுன்றத ரொம்ப சிம்பாலிக்கா காட்டியிருப்பாரு.
ஒண்ணு தடம் மாறி போகுது.
அது ஒளிப்பதிவா அந்த இது ரொம்ப நல்லா அருமையா இருக்கும்.
அந்த கிராமத்துல ஒரு ஊஞ்சல் இருக்கும்ல சார், அந்த ஊஞ்சலும் ஒரு நடிகர் தான். அந்த ஊஞ்சல்ல முதல் முதல் கதாநாயகன் sivakumar வந்து ஆடுவாரு. அவர் ஆடுறதுக்கு sujatha உதவி செய்வாங்க. அப்புறம் வந்து அந்த பண்ணையார் பொண்ணு, ஊஞ்சல் ஆடுறதுக்கு sivakumar உதவி பண்ணுவார். ஸோ அந்த ஊஞ்சல் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் அவங்களுக்கு மறைமுகமா. அதுவும் ஒரு நடிகர் மாதிரி தான் அது. அந்த சோகமா இருக்கும் போதெல்லாம் அந்த திரும்பி அந்த அந்த ஊஞ்சல் அப்படி சோகமா ஒரு பார்வை பார்ப்பாங்க sujatha. ரொம்ப அருமையான ஒரு காட்சி.
ஒரு இடத்துல sivakumar வந்து சொல்லுவாரு, நான் உன்னை ஆசை காட்டி ஏமாத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அதாவது கல்யாணம் பண்ணிட்டு திருப்பி ரிட்டர்ன் கிராமத்துக்கு வருவார் பொண்டாட்டியோட. அப்போ தனியா 2 பேரும் சந்திச்சு பேசும்போது, அப்போ நீங்க ஒண்ணும் என்ன ஆசை காட்டி மோசம் பண்ணல, என்னை நம்ப வச்சும் கழுத்த இருக்கல, உங்க சூழ்நிலை இதுல வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படிமா.
ம்.
அப்போ sivakumar அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, எப்படிதான் நீ இப்படி எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா இருக்கிறியோ அண்ணா, இப்பவும் உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குதுன்னு.
அதுதான்.
அந்த அப்போ பொறாமையா இருக்கும்போது அவங்க அப்படியே ரிப்பீட் அடிப்பாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அடுத்தவங்களை பார்த்து பொறாமை விடுற யாருமே நிம்மதியா இருக்க முடியாதுவாங்க. இது வந்து அந்த படத்துக்கோ அந்த கதைக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரு பொதுவான வார்த்தை.
sujatha கிட்ட 1000 ரூபாய் கடன் வாங்கிட்டு சென்னைக்கு போவாரு, ஒரு பெரிய உத்தியோகம் கிடைக்கிறதுக்காக. கல்யாணம் பண்ணிட்டு அந்த 1000 ரூபாய்க்கு பதில் 2000 ரூபாவா திருப்பி கொடுப்பாரு. அப்ப திருப்பி கொடுக்கும்போது sujatha சொல்லுவாங்க, என் உறவு இதோட முடியட்டும் அப்படின்னு நீ நினைச்சீங்கன்னா அந்த 2000 ரூபா கூட நான் வாங்கிக்கிறேன். நம்ம உறவு இப்போ இன்னும் இருக்கணும்னு சொன்னா இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ. அந்த அன்னம் வந்து இவ மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு டைலாக் சொல்லுவாரு, உன்னுடைய அன்பை புரிஞ்சிக்க முடியாத நான் ஒரு பிச்சைக்காரன், நீ ஒரு கோடீஸ்வரி மாதிரி நீ என் கண்ணுக்கு தெரியுற அப்படின்னு.
அப்புறம் சார், இந்த படம் வந்து எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி கடைசியா படம் முடிஞ்சு விற்பனைக்கு வருது.
ம் ம்
அந்த விற்பனைக்கு வரும்போதும் இது பிரச்சனை தான்.
ம்
எந்த டிஸ்ட்ரிபியூட்டருமே இதை வாங்க மறுத்துட்டாங்க. அதாவது இதுல என்ன இருக்கு, ஒண்ணு இல்ல, ஒரு பாட்டு, கிராமிய பாட்டு.
ம் ம்
ஆனா அந்த கிராமிய பாட்டை எப்படி அவர் வந்து, அதாவது மேற்கத்திய இசையை சேர்த்து நம்ம கர்நாடக இசையை சேர்த்து அதை தமிழ்ல போக்குக்கு தகுந்த மாதிரி எடுத்துட்டு வந்து ரொம்ப அற்புதமா பண்ணியிருப்பாரு. ஆனாலும் அவங்களுக்கு என்னமோ மனசு வந்து ஏத்துக்கல.
அதாவது புதுசா இருக்கு அவங்களுக்கு.
அதனால யாருமே அதை வாங்குறதுக்கு முன் வரல.
ம்
அப்போ கஷ்டப்பட்டு இவங்க ரிலீஸும் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணியும் அவங்களுக்கு ஒரு சோதனை என்னன்னா, 2 நாள் இந்த படம் வந்து சரியா போகவே இல்லை. அப்போ இந்த பாவலர் பிரதர்ஸ் இவங்க குரூப்பு, பஞ்சாப் நேஷனல் குரூப் எல்லாமே ஒவ்வொரு தேட்டரா போய் நின்று கேட்கறாங்களாம், படம் எப்படிங்கிறது அப்படின்னா, எப்பா ஏதோ ilaiyaraja ஒரு வந்திருக்காரா ஒரு மியூசிக் டைரக்டர், அவர் போட்டு 4 பாட்டு பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான், படம்லாம் ஒன்றும் பெருசா இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். இவங்களுக்கு ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்களா.
ம்
ஏன்னா அப்பவே பிளாக் அண்ட் ஒயிட் 4 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அப்படி கஷ்டப்பட்டு எடுத்த படம் வந்து ஓடலைங்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருந்திருக்குது. சார், ஒரு 2 நாள் ஓடிட்டு 3வது நாள் வந்து தேட்டருக்கு போறாங்களா, ஆஹா ஓஹோன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அப்பதான் இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. பிச்சுக்கிட்டு போய் சில்வர் ஜூப்ளி 25 வீக்ஸ் எல்லா விதத்திலும் அது ரொம்ப சக்சஸ் படம். இந்த படம் வந்து இந்த ஆல் இந்தியா பிலிம் ஃபெஸ்டிவலுக்கு ஸ்கிரீன் பண்ணியிருக்காங்க.
ம்
அப்புறம் வந்து பிலிம் ஃபேர் அவார்ட்ல பெஸ்ட் பிலிம்னு அவார்டு வாங்கியிருக்குது. அந்த காலத்திலேயே 1 லட்ச ரூபாய் இதுக்கு சப்சிடியும் கொடுத்திருக்காங்க.
ம்
அதனுடைய வேல்யூ எல்லாம் இன்னைக்கு பார்த்தோம்னா எங்கேயோ போயிடுச்சு.
ம்
அந்த மாதிரி நல்ல வெற்றி படம். அன்னைக்கு மக்களால் எல்லாரும் வந்து ரசிச்சு பார்க்கப்பட்ட படம். கண்ணனுக்காகவே வாழ்ந்தால் ஆண்டாள், காதலனுக்காகவே வாழ்ந்தால் அன்னம்.
ஆ
இந்த படம் ஆரம்பிக்கும் போது ஆண்டாள் வந்து கண்ணனுக்காகவே வாழ்ந்தான்றதை காட்டுறதுக்கு எடுத்த உடனே படத்துல ஆண்டாளுடைய இதை போடுவான்.
ம் ஆமா,
முடிக்கும் போது கோவலனுக்காகவே வாழ்ந்தாள் கண்ணகின்றதை வச்சு அந்த இது போடுவான்.
நுட்பமா காமிச்சிருப்பாரு.
அப்ப அந்த மதுரை எரிஞ்சது கூட 1942 வெளியான அந்த கண்ணகி படம் 1942 ரிலீஸ்.
ம்
அந்த படத்துல அந்த மதுரை எரிப்பாங்க. அந்த அந்த இம்ப்ரெஸ் ஆகி தான் அந்த சினிமா தேட்டரையே எரிச்சாங்களாம்.
ம் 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 ம்
அந்த கண்ணனுக்காக ஆண்டாள் வாழ்ந்ததை ஆரம்பிச்ச அந்த டூரிங் டாக்கீஸ்ல தான் கோவலனுக்காகவே வாழ்ந்த கண்ணகி அவளுடைய கதையும் முடிகிற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான பார்வை படத்துல. அன்பான diso நேயர்களே, இந்த அன்னக்கிளி படத்தினுடைய விமர்சனத்தை நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். இதுல மேல ஏதாவது உங்களுக்கு நிறை குறைகள் இருந்தா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. diso சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.